வாழைப்பழ பனானா சிப்ஸு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம தேன் வாழை எடுத்துக்கிட்டோம். யூஸ்வலாக வந்து நேந்திரம் பழத்தில் போடுவாங்க, வேறு இதில் எந்த பழம் ஃப்ரூட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த தேன் வாழை கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்தது, பாதி பழமும் பாதி காயுமா இருக்கிற மாதிரி பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கணும். இதை நல்லா வந்து சிப்ஸு சீவுற மாதிரி வாழைக்காய் சிப்ஸு சீவுற கட்டையில் நம்ம சீவி போடலாம். அப்படி இல்லைன்னா கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்ததுன்னா மெலிசாக கட் பண்ணி அப்படி நம்ம சிப்ஸு மாதிரியும் போட்டு எடுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் காயை வந்து கட் பண்ணி போட்டோம், பொரித்து எடுத்தோம். அது வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது, ஸ்வீட்டாக இல்லை. ஆனால் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கிற பழத்தை வந்து பொரித்து எடுத்து போடவும் ரொம்ப ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. கூடவே கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் எண்ணெயில் நம்ம போட்டுக்கிட்டோமா நமக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு ஏதுவாக ஸ்வீட்டாக இருக்கும்.
குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். ஸ்பாஞ்சி மாதிரி இருக்கும்.
நீங்கள் வந்து இதை மாதிரி தாராளமாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க.
நைட்டாக
ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி வீட்டில் செஞ்சு பொரித்து பாட்டிலில் போட்டு வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு அப்பப்போ எடுத்து நம்ம கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸு பிடிச்சிருந்ததுன்னா இப்போ செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.